அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அங்கு சீவந்தி வள நாட்டார் மடத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய நைனார் ஐயா அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா, இந்த சீவந்தி
வணக்கம்.
வடநாட்டார்
வட நாட்டார் மடத்தினுடைய சிறப்பு என்ன? இங்கு மொத்தம் எத்தனை மடம் இருக்கிறது? அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் வசதியா
நல்லா இருக்கும்,
இங்கே
இருக்கும்.
பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
7 மடம் இருக்கிறது. சீவந்தி நாட்டார் மடம் வந்து ஓட சேர்ந்து 7 மடம் இருக்கிறது. சீவந்தி நாட்டார் மடம், வீர நாட்டார் மடம், பருத்திக்கோட்டை நாட்டார் மடம், கொற்கை குடவோலை நாட்டார் மடம், பட்டணக்கரை நாட்டார் மடம், ஆறுமணேரி ஐயனார் மடம். இத்தனை மடங்களும் இருக்கிறது. இத்தனை மடங்களும் இன்று ஓரளவுக்கு எல்லா மடமும் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுற அளவில் இருக்குது. அதில் இந்த எல்லாருக்கும் தனித்தனி மடத்துக்கு அவங்க அவங்க சமுதாயத்து மடத்தை சார்ந்தவங்க அத்தனை பேரும் அதுக்கு பொதுச் செயலாளர், தலைவர், பொருளாளர் இந்த போஸ்ட்டில் எல்லாரும் இருக்காங்க. அதனால எல்லா மடத்தையும் இப்போ நாங்கள் வந்து இந்த 500 ஆண்டு, இங்கே சீவந்தி நாட்டார் மடம் வந்து 500 ஆண்டு காலமாக இருக்குது. 500 ஆண்டு காலமாக இந்த மடம் வந்து ஒன்றும் இல்லாமல் இப்போ ஒரு கடும் முயற்சி எடுத்து எல்லாருடைய ஒத்துழைப்போடு அது உட்கார்ந்து இன்னைக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட கல்யாண மண்டபம் கட்டியிருக்கோம், மேலே 4 ரூம் கட்டியிருக்கோம், மேலே அதுக்கு மேலே ஒரு ஹால் கட்டியிருக்கோம். அந்த ஹாலில் வந்து எத்தனை பேர் வேணாலும் தங்கிக்கலாம், மீட்டிங் நடத்திக்கலாம். இவ்வளவு வசதியை நாங்கள் செய்திருக்கோம். இன்னும் அதை முடிக்கவில்லை. இந்த அரைகுறை வேலை கொஞ்சம் இருக்குது. இதையும் முடித்து திறப்பு விழா வெகு சருவையிலே நடத்திவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கே வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இந்த ஒரு இக்கட்டான நிலைமையில் நம்மளுடைய மக்கள் வந்து பெரும் வெள்ள பாதிப்பினால் ஏகப்பட்ட பேர் பாதிப்படைஞ்சிருக்காங்க. அதற்காக நமது உறவுகள், அதாவது சென்னை வாழ் உறவுகள் அத்தனை பேர் அண்ணன் தலைமை நம்முடைய ரவிக்குமார் பல்லாவரம் அவர்களுடைய தலைமையில் ஒருங்கிணைப்பாளர் அவர் தலைமையில் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் நிறைய பொருள்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த பொருள்களை நாம் எந்த உறவுகளுக்கு, அதாவது எந்தெந்த ஊர்களுக்கு கொடுக்கலாம் என்ற ஒரு நிலைமை எடுத்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். அதோடு இங்கே வருகின்ற அத்தனை உறவுகளும் ஒவ்வொரு உறவுகளும் நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த கன்சர்ன்டு செக்ரட்டரியோ அல்லது தலைவரையோ பேசி வரும்போது இந்த வீணா ரூபாயை கொடுக்காம அந்த குறைஞ்ச வாடகையிலையோ குறைஞ்ச இதுலையோ கொடுத்து அங்கே தங்கிக்கலாம். அது வந்து கொஞ்சம் காலம் ஆகும், உடனே அதை செய்திட முடியாது. அதை நம்ம செய்து விட்டு புதிய கொஞ்சம் விரைவில் விரைவில் அது நடக்கும். அதோடு மாத்திரமல்ல, நீங்கள் வந்து இந்த மடம் வந்து கிட்டத்தட்ட நம்ம பாண்டிய மன்னர்களுடைய காலத்தில் கொடுக்கப்பட்டது. இது வந்து மிக திருச்செந்தூர் கோயிலினுடைய மேலக்கோபுர வாசலுடைய தலை, அதாவது கோபுர வாசலுக்கு நேர் எதிர்த்த தெரு, யாரை கேட்டாலும் இது கோட்டை தெரு என்று சொல்கின்ற ஒரு பெயரை நம்ம படிச்சிருக்கோம். இந்த அளவுக்கு ஒற்றுமையும் வந்து நம்ம ஆட்கிட்ட ஒன்றுமே இல்லை இதுக்கு முந்தி. அதை நீங்கள் எழுதித்தான் ஆகணும். இப்பொழுது வந்து கொஞ்சம் உணர்வுகள்லாம் எல்லாருக்கும் கொஞ்சம் வந்திருக்கு.
பண்றாங்க எல்லாரும் சேர்ந்து எல்லா மடமும்
விசாகத்துக்கு அன்னதானம் 7 மடமும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு அன்னதானம் போடுறோம். இந்த அன்னதானத்தெல்லாம் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி ஒரு 10,000 பேர் இந்த அன்னதானத்தை சாப்பிட்டு போகிறாங்க.
சாப்பிட்டு போகிறாங்க.
இதெல்லாம் சென்னையில் இருக்கிற மிக நமக்கு வேண்டிய நட்பர்கள்லாம் மிகப்பெரிய அதிகாரிகளெல்லாம் இந்த இதுக்கு வேண்டிய பொருள்கள்லாம் கொடுத்து உதவி இருக்காங்க. அதெல்லாம் நம்ம மறக்க முடியாது. எந்த காரணத்தை கண்டாலும் இந்த உறவுகள் வந்து இந்த தொடர வேண்டும் என்று எல்லா மடத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன். இது
அடுத்து ஐயா பேசுவார். அவர்
ஒரே ஒரு நிமிஷம், அதை கொஞ்சம் கட் பண்ணுங்க.
இப்போ இதை வந்து அட்டன் பண்ணிக்கலாம்.
கட் பண்ண சொல்லுங்க.
இது கூட இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்களை நான் சொல்றேன். நாம முதல் மரியாதையை வாங்க வேண்டும். இந்த முதல் மரியாதையை வாங்க வேண்டும் என்று எல்லா மடமும் சேர்ந்து இந்த முதல் மரியாதையை நாம வாங்க வேண்டும். திருச்செந்தூர் கோயிலில் ஃபர்ஸ்ட் டே அந்த முதல் நாள் பண்ண மண்டகப்படி இன்னைய வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருக்கு, யாருக்கும் கொடுக்கவில்லை. அது வந்து வேற ஒரு மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒற்றுமை இல்லாம அந்த அப்படியே நின்று போச்சு.
அது அந்த முதல் மரியாதை எத்தனை, அது எந்த விழாவில் கொடுக்கப்படுதுங்க?
அது வந்து
விசாகத்தோட
ஒருத்தர் பேசுங்க
விசாகத்தோட
வைகாசி விசாகம்.
வைகாசி விசாகம், வைகாசி
ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தர் பேசுங்க.
மாசி திருவிழா, மாசி திருவிழா.
ஒன்றாவது மண்டபப்படி
மாசி திருவிழாவா?
ஆமா, மாசி திருவிழா, ஒன்னாவது மாசி திருவிழா என்று ஒன்னாவது திருவிழா இப்ப கிடையாது, ரெண்டாவது திருவிழா தான் இருக்கு.
ம்
இந்த ஆரம்பமே ரெண்டாவது திருவிழா தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆரம்பிக்கிறாங்க.
மண்டபப்படி ஆரம்பிக்க அந்த ஒன்னாவது மண்டபப்படியை நாம எப்படியாவது
ம்
வாங்கணும்.
வாங்கணும். நாம எல்லாருடைய ஒத்துழைப்பையும் சேர்ந்து, அது அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அவர்களும் நமக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து அந்த ஒன்னாவது மண்டபப்படியை வாங்கி நம்முடைய சமுதாயத்தை ஒரு தலை நிமிர்ந்த சமுதாயமாக நாம் அதாவது வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை எல்லாருடைய மக்களுடைய உணர்வுகளையும் நாம் பிரதிபலிக்கணும்.
அந்த ஒன்றாவது நாள் திருவிழாவில் அந்த மரியாதை வாங்குவதற்கான நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகள்.
நடந்துகிட்டு கொடுத்துருக்கோம். இதுக்கு சில இதெல்லாம் இருக்கு. அதாவது மண்டகப்படியை வந்து கல்வெட்டுல சில இது நமக்கு ரெக்கார்டு இருக்கு, பட்டயம் நம்மகிட்ட தான் இருக்கு. அந்த பட்டயத்தை நம்ம கொண்டு வந்து கொடுத்து அதுக்கு வேண்டிய முயற்சிகள்லாம் செய்துக்கிட்டு இருக்கோம். அந்த பட்டயத்தை வாங்கி நம்ம வந்து எல்லா மடத்தினுடைய சார்பாகவும் அதை கொண்டு போய் நம்ம நான் ஏற்கனவே கலெக்டருக்கு ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். அதாவது இந்த கல்வெட்டுகள் எல்லாம் எங்க பேர்களெல்லாம் அழிக்கப்படாதுன்னு சொல்லி பேர்களெல்லாம் அழிச்சிருக்காங்க. குடும்ப பேர்கள்லாம் குடும்பமாருன்னு போர்டு போட்டிருக்கோம். அந்த குடும்பமார் இந்த மாட குடும்ப வகையரா குடும்பமாருன்னு பேர் போட்டிருக்கோம்.
குடும்பம் தானே நம்ம.
நம்ம எல்லாருமே குடும்ப வகையரா சேர்ந்தவங்க தான், அதனால குடும்பம்னு போட்டிருக்கோம்.
ம்
அந்த குடும்பம்லாம் முரசியெல்லாம் அடிச்சிருக்காங்க, அதெல்லாம் பெயிண்ட் வச்சு அடிச்சிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் செய்யக்கூடாது, பழமையை எக்காரணத்தை கொண்டும் மாற்றாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் கலெக்டருக்கு கொடுத்துருக்கேன். அதுபோக தொல்பொருள் இதுக்கும் கொடுத்துருக்கோம். இண்டிவிஜுவல் எங்களுடைய தமிழ் சிவந்தி நாட்டார் மடத்தினுடைய சார்பாக நான் கொடுக்கப்பட்டிருக்கேன். இதுக்கப்புறமும் இந்த எல்லாருமா சேர்ந்து இந்த இதை வாங்கணுங்கிற ஒரு முழு எண்ணம் எல்லாருக்கிட்டையும் இருக்கு. அதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நாம மாத்திரம் ஒரு ஆள் மாத்திரம் செய்து எந்த பிரயோஜனமும் செய்ய முடியாது. அதோட அவங்கெல்லாம் ரொம்ப ரவிக்குமார்லாம் உண்மையிலேயே ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஆள். அவர் அங்கேருந்து இங்கே வந்து நேற்று நைட்டு 8-9 மணிக்கு மதுரையிலேருந்து பேசுனாங்க, வந்துருக்காங்க. 12 மணி ஆகும் அண்ணாச்சின்னு. நான் சொன்னேன் இவர்கிட்ட 12 மணி ஆகும் அண்ணாச்சி, நீங்கள் ரூமை திறந்து வச்சிருங்க, வந்துருவாங்க. காலையில் நான் எப்படியாவது வந்துடுவேன். எங்களுக்கு வர்றதுக்கு இதே கிடையாது, நாங்கள் வேறு வழியில சுற்றி தான் வந்திருக்கோம். அதனால் கட்டாயம் வந்திருக்கோம். அதனால் நாங்கள் வந்து காலையில் என்ன பண்ணணுமோ அவங்களுக்கு வேண்டிய ஹெல்ப்பு உதவியை நாங்கள் பண்ணுவோம். எல்லா ஏற்பாடும் அவங்களுடைய ஏற்பாடு, அதாவது சென்னை வாழ் மக்களுடைய ஹெல்ப் லைனுடையது. எங்களுக்கும் அதுக்கும் எந்த வித சம்மந்தமும் கிடையாது. நாங்கள் உங்களுக்கு கோஆபரேட் பண்ணுவோம்.
ரொம்ப ஐயா.
புரியுதா உங்களுக்கு?
அதே மாதிரி இந்த திருமண மண்டபம் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த திருமண மண்டபத்திற்கான நிதி ஆதாரங்கள்லாம் எப்படி அவங்களுக்கு
ஆமா, திருமண மண்டபம். இல்ல நிதி ஆதாரம்னா ரொம்ப கஷ்டம் சார். நான் அதை சொன்ன கொஞ்சம் பேசினேன்னா படி
ஒரு கொஞ்சம் சுருக்கமா?
சொல்றேன். நிதி ஆதாரம் என்பது வந்து எங்க கையில 10 பைசா துட்டு கிடையாது. நாங்கள் சார்ஜ் எடுக்கும்போது இந்த மடத்துக்கு 10 பைசா துட்டு இல்லை. இந்த 10 பைசா துட்டு இல்லாம இருந்து ஒவ்வொருத்தரும் எனக்கு வேண்டிய ஃப்ரெண்ட்ஸு, சாருக்கு வேண்டிய ஃப்ரெண்ட்ஸு, இவருக்கு வேண்டிய ஃப்ரெண்ட்ஸு, அவருக்கு வேண்டிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள் ஒரு கூட்டு முயற்சியாக உட்கார்ந்து பேசி, நான் வந்து ஒரு சப் டிவிஷனல் இன்ஜினியர், டிவிஷனல் இன்ஜினியராக இருந்து ரிட்டையர்ட் ஆகி வெளியே வந்திருக்கேன். அதனால ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸரு. அப்போ அந்த ஒரு போஸ்ட்ல இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் ஹை லெவல் போஸ்ட்லாம் ஆட்கள்லாம் தெரியும். அவங்க ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி ஆட்கள்லாம் உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களும் கொஞ்சம் இன்னும் பணம் தர வேண்டிய இது இருக்கு. அந்த அளவுக்கு அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. அதோட எல்லா மக்களும் மெட்ராஸை பொறுத்தளவில் ஒரு 2 தடவை நாங்கள் வந்திருக்கோம். 2 தடவையும் ஒரு 4 ஒரு 3 7 லட்சம் ரூபா சென்னை வாழ் மக்கள் மாதிரி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, கொடுத்து உதவி இருக்காங்க. சென்னை வாழ் மக்களே எங்களுக்கு கொடுத்து உதவி இருக்காங்க. அதனால இன்னும் ஒரு 2-3 லட்சம் ரூபா, ஒரு 5-6 லட்சம் ரூபாய்க்கு வேலை இருக்கு. அந்த வேலையும் நாங்கள் செய்து முடித்து விட்டு மண்டபத்தை திறந்துருவோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது எவ்வளவு சீக்கிரமா திறக்க முடியுமோ அதை செய்வோம். அது தம்பி இதுல வந்து அதாவது உங்களுக்கு இவ்வளவு உதவிகளும் அவங்க 2 பேரும் எனக்கு பண்ணியிருக்காங்க. அதாவது பல்லாவரம் ரவிக்குமார் வந்து அவ்வளவு பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால நீங்க வந்து எவ்வளவு நல்ல பண்போ இதோட செய்துட்டு இருக்கோமோ அதுக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு நாங்கள் எங்களால் இயன்ற உதவியை நிச்சயமாக அந்த பணியை நாங்கள் சிரமத்துக்கு படமும் கூட நான் திருநெல்வேலியிலிருந்து ஒவ்வொரு இடையும் வந்துட்டு போகும்போது 2000 2500 ரூபா செலவாகும். இந்த 2500 ரூபா என்னுடைய பாக்கெட் மணி நான் செலவு பண்ணி வந்துட்டு இருக்கேன். ஆசிய செயலாளருங்கிற முறையில் நான் அவ்வளவும் செலவு பண்ணி என் சொந்த காசை செலவு பண்ணி வந்திருக்கேன். 5 பைசா துட்டு ஒரு காப்பி குடிச்சிருக்க மாட்டோம். அவ்வளவு நேர்மையாக இந்த கட்டடத்தை கட்டியிருக்கோம். அதனால இந்த பில்டிங் இவ்வளவு வந்திருக்கு. இல்லைன்னா வரவே வராது, வர்றதுக்கு சான்ஸே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. வயது முதிர்வை காட்டாமல் தன்னுடைய அளப்பரிய பணியை செய்து தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் ஐயாவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஐயா.
இளமையோட
நன்றி ஐயா.
Okay, thank you.